முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் உள்ள பீகாரிகள் மோசமாக நடத்தப்படுவதாக பிரதமர் மோடியின் பேச்சிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அனைவருக்குமான பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதை பிரதமர் மோடி அடிக்கடி மறந்து விடுகிறார் என்று முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தமிழர்களுக்கும் பீகார் மக்களுக்கும் பகை உண்டாக்கும் செயல்பாடுகளை நிறுத்துக என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள பீகாரிகள் மோசமாக நடத்தப்படுவதாக பிரதமர் மோடியின் பேச்சிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அனைவருக்குமான பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதை பிரதமர் மோடி அடிக்கடி மறந்து விடுகிறார் என்று முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் பீகார் பரப்புரையின் போது பிரதமர் தமிழர்களும் பீகார் மக்களும் பீகார் மக்களை தமிழக மக்கள் தமிழக அரசு மோசமாக நடத்துவதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக தம் முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தமிழர்களுக்கும் பீகார் மக்களுக்கும் பகை உண்டாக்கும் செயல்பாடுகளை நிறுத்துக என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அனைவருக்குமான பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதை பிரதமர் மோடி அடிக்கடி மறந்து விடுகிறார் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள பீகாரிகள் மோசமாக நடத்தப்படுவதாக பிரதமர் மோடியின் பேச்சிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் பீகார் பிரச்சார கூட்டத்தின் போது பிரதமர் மோடி தமிழகத்தில் பீகாரிகள் மோசமாக நடத்தப்படுகிறார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழ்நாட்டில் உள்ள பீகாரிகள் மோசமாக நடத்தப்படுவதாக பிரதமர் மோடியின் பேச்சிற்கு முதலமைச்சர் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள பீகாரிகள் மோசமாக நடத்தப்படுவதாக பிரதமர் மோடியின் பேச்சிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அனைவருக்குமான பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதை பிரதமர் மோடி அடிக்கடி மறந்து விடுகிறார் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.
பிரதமர் பொறுப்பிற்குரிய மாண்பை மோடி இழந்துவிடக் கூடாது என்பதை தமிழனாக கேட்டுக்கொள்கிறேன் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்து.